நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனா 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 4 உளவு கப்பல்களை இந்திய பெருங்கடலுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒரே காரணம் தான், இந்தியா வந்து சீனாவை குறிவைத்து டெவலப் பண்ணியிருக்கக்கூடிய K4 மிசைலை நம்ம சோதனை பண்ண போகிறோம். அது சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதனால் அந்த மிசைலினுடைய கேப்பபிலிட்டிஸ் என்ன அப்படின்றத பல்வேறு விதமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 4 உளவு கப்பல்களை சீனா அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முக்கியமாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சைனாவுக்கு எப்படி ஜப்பான் பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த முக்கியமான விஷயமும் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஆப்கானிஸ்தானுக்கும் டஜிகிஸ்தானுக்கும் இடையில ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் பாகிஸ்தான். அது என்ன அப்படின்ற பார்த்துடலாம். ஸோ விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லிக்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் நிறைய முக்கியமான விஷயங்கள் தொடர்ச்சியாக பார்த்து வந்துட்டுருக்கோம். சரி, இந்த மிசைல் டெஸ்ட்டுக்கு வந்துட்டு வரேன். இப்போது இந்த நவம்பர் மாதம் இந்தியா ஒரு மிசைல் டெஸ்ட் செய்வதற்கு ஃபஸ்ட்டு நோட்டாம் எடுத்திருந்தாங்க. நோட்டீஸ் டு ஏர்மேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணாங்க. இந்த நவம்பர் 26ஆம் தேதியை ஒட்டி வந்துட்டு வந்தது. அடுத்து பார்த்தா இப்போ டிசம்பர் 1 to 4 அப்படின்னு சொல்லி அந்த நோட்டாமை இந்தியா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. நோட்டாமை டிலே பண்ணிக்கிட்டே இருந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, சீனாவினுடைய உளவு கப்பல் இந்திய பெருங்கடலில் இருந்தது. முதல்ல 2 இருந்தது, அப்புறம் மூணாவதாக ஷியான் அப்படின்ற ஒரு போர்க்கப்பல் வந்தது, உளவு கப்பல் வந்தது. இப்போ நாலாவதாக ஒரு உளவு கப்பல் வந்து வந்திருக்கு. இப்போ அதனால இந்தியா இப்போ 1 to 4ஆம் தேதி டிசைட் பண்ண மாதிரி ஒரு மிசைல் டெஸ்ட்டை நடத்துவது டவுட் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா சீனாவினோட உளவு கப்பல் இங்கே இருக்கிற வரைக்கும் இதையும் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது அப்படின்றாங்க. சீனா வந்து இந்த உளவு கப்பலை ரிசர்ச் வெசல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க நாங்கள் எதுக்காக இந்த கப்பல்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு காரணம் சொல்கிறாங்கன்னா, கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த நிலத்தினுடைய தன்மை, சீபெட் அது எப்படி இருக்குது, ஹைட்ரோகிராஃபி அங்கே நீரினுடைய தன்மை எப்படி இருக்குது, அக்வாகல்ச்சர் மீன் வளம், ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணுவதற்காக வந்து நாங்கள் இந்தியன் ஓஷன் ரீஜனுக்கு இந்த மாதிரி ரிசர்ச் ஷிப்ஸை வந்துட்டு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சைனா சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த கப்பல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நவீனமான ரேடார்ஸ் இருக்குது, அப்புறம் சென்சார்ஸ் இருக்குது. ஸோ ஒரு மிசைலினுடைய அந்த ட்ராக்கை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய, ஒரு மிசைலினுடைய ஒரு சில முக்கியமான பேராமீட்டர்ஸை கண்டறியக்கூடிய அந்த கேபபிலிட்டிஸ் இந்த ரிசர்ச் ஷிப்பில் வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ நம்ம திடீர்னு நோட்டிஃபிகேஷனை கேன்சல் பண்ணுறோம், சீனா அத்தனை கப்பல்களையும் இந்தியா அந்த மாதிரி டெஸ்ட் நடத்த போகிறாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ சைனாவுக்கு ஒரு பின்னடைவு தான், டக்குன்னு நம்ம நோட்டிஃபிகேஷனை போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருக்கிறோம், மாற்றிட்டே இருக்கிறோம் அப்படின்றனால. ஆனாலும் இங்கே ஒரு விஷயம் நம்ம ரொம்ப உன்னிப்பாக பார்க்கணும். என்னென்னா, சைனா ஒரு ஷார்ட் டைமில் இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு மிசைல் டெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரிஞ்சு இம்மீடியட்டாக ஃபாஸ்ட்டாக அவங்களுடைய வெசல்ஸை டெப்ளாய் பண்ணுறது அப்படின்றது ஒரு ஆபத்தான ஒரு விஷயந்தான். நம்மளுடைய மிசைல் டெஸ்ட்டை முன்கூட்டியே நம்ம அதையெல்லாம் பிளான் பண்ணுறது வந்து அவங்க சேட்டிலைட் இமேஜின் மூலமாக கண்டுபிடிச்சாங்களா, நம்மளுடைய ப்ரிப்பரேஷன்ஸுக்கு எப்படி அவங்க இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் பண்ணாங்க, எப்படி 4 கப்பல்களை ஒரு ஷார்ட்டாக ஒரு 2 வாரம் டைமுக்குள்ளே வந்து அவங்க உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்றது பெரிய ஆச்சரியத்தை வந்து எழுப்புது. ஸோ சைனா எந்த அளவுக்கு நிறைய ரிசர்ச் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத இதன் மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஆனால் ஒரு விஷயத்தை நினச்சா பெருமையாக இருக்குது. சீனா எதுக்காக இவ்வளோ மெனக்கெட்டு வர்றாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய அந்த K4 மிசைலை பார்த்து அந்த டெஸ்ட் பண்ண போகிற அந்த மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டர். K4 மிசைலினுடைய ரேஞ்சும் கிட்டத்தட்ட அதுதான். ஸோ இந்த K4 missile வந்து SSBN submarine அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த நியூக்ளியர் சப்மரைன்லேருந்து லான்ச் செய்யப்படுற மிசைலு. பிரத்யேகமாக இந்த மிசைலை நம்ம சீனாவுக்கு அகைன்ஸ்டாக தான் டெவலப் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த மிசைலை நம்மளுடைய கன்வீனியன்ஸுக்கு தகுந்த மாதிரி லொக்கேஷன்ஸ் எல்லாம் மாற்றி சீனா கண்டறியாத மாதிரி நம்ம லான்ச் பண்ண முடியும். சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை வந்து ஏற்படுத்த முடியும். ஸோ அதனால் எப்படியாவது இந்த மிசைலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சீனா நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இது K4 missile test இல்லை, இந்தியா நோட்டாம் விடுக்கிறது அப்படி விடுக்கிறாங்க, ஆனால் இது K5ஆக கூட இருக்கலாம், அதோட ரேஞ்ச் அதிகமாக கூட வந்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்தியா கிட்ட 2 பேலிஸ்டிக் நியூக்ளியர் சப்மரைன் இருக்குது. ஒன்று INS Arihant, இன்னொன்று INS Arighaat. So இதுக்கடுத்து 3, 4 அப்படின்னு இன்னும் அடுத்த 2 நியூக்ளியர் சப்மரைன்ஸை நம்ம இண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாத்துலேயும் பெரிய அளவுக்கு K4 missile நம்ம டெப்ளாய் பண்ணி வைக்கிறது சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தும். நம்ம இந்தியாவை அடித்தா அவங்க பயங்கரமாக திருப்பி அடிக்கக்கூடிய, மெயின்லேண்ட் சைனாவை நான் சொல்கிறேன், அதை குறி வச்சு அடிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்தியா கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அடக்கி வாசிப்பாங்க. ஸோ அதனால தான் அந்த மிசைலினுடைய கேப்பபிலிட்டி எப்படி இருக்குது அப்படின்ற கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி அதை இன்ட்ரெஸ்ட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி சைனாவுக்கு இருக்கா அப்படின்றத அவங்க வந்து யோசிப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை கொஞ்சம் மாற்றி அமைப்பாங்க. முன்கூட்டி எல்லாத்துக்கும் சைனா தயாராகி வந்துட்டு இருக்காங்க. இது வந்து அவங்கள பாராட்டணும் அப்படின்றது இல்லை, அவங்களுடைய அந்த ப்ரிப்பேர்ட்னஸை வந்துட்டு நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது நண்பர்களே. அடுத்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ், ஆப்கானிஸ்தான் டஜிகிஸ்தான் இடையில ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. டஜிகிஸ்தானில், அதாவது ஆப்கானிஸ்தான் பார்டரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் 3 சைனீஸ் நேஷ்னல்ஸ் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க மீது ட்ரோன் இருக்குல்ல, சின்ன ட்ரோனு நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கெலாம் வந்துட்டு பயன்படுத்துவோம்ல, அந்த ட்ரோனை வச்சு அதுலேருந்து கிரனேடை வந்து லான்ச் பண்ணி அந்த 3 சைனீஸ் நேஷ்னல்ஸை காலி பண்ணியிருக்கிறாங்க. யாருன்னா ஆப்கானிஸ்தான் சைட்லேருந்து யாரோ அந்த ட்ரோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. டஜிகிஸ்தான் அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆப்கானிஸ்தான் சைட்லேருந்து இந்த ட்ரோன் லான்ச் செய்யப்பட்டிருக்கு, இந்த மாதிரி அதனால் 3 சைனீஸ் நேஷனல்ஸ் வந்து உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. உடனே பாகிஸ்தான் வந்து ஜம்ப் பண்ணிட்டாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான் அரசே நீங்கள் இப்படி செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படி செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இவங்களுக்கு தான் இப்போ பயங்கரமான பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதனால சைனாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில பயங்கரமான ஒரு பிரச்சனை ஏற்படும். ஏன்னா ட்ரோனை வச்சு அடிச்சிருக்கிறாங்க பாரு அப்படின்னு பயங்கரமாக பாகிஸ்தான்காரங்கெல்லாம் பேசி வர்ற இந்த சுச்சுவேஷனில் தஜிகிஸ்தானே சொல்ல இது யார் பண்ணது அப்படின்னு. ஆனால் ஆப்கானிஸ்தான் மீடியா என்ன சொல்கிறாங்கன்னா, வேணும்னே ஆப்கானிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் ஒரு பிரச்சனை வரணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் தான் அந்த சதி வேலையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் ஃபுல்லாக நிறையா மிலிட்டன்ஸ் இருக்கிறாங்க, நிறையா முஜாஹிதீன்ஸ் இருக்கிறாங்க, காசு கொடுத்தா வேலை செய்வதற்கு நிறையா குரூப்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குரூப்புக்கிட்ட பாகிஸ்தான் பணத்தை கொடுத்து டஜிகிஸ்தானில் அந்த வேலையை பார்த்துருக்குறாங்க, பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு தான் அது பண்ணியிருக்கிறாங்கன்னு ஆப்கான் மீடியா வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்தன் அலையன்ஸ் இருக்கிறாங்கல்ல, முதல்ல நம்ம அந்த நார்தன் அலையன்ஸோட தான் சேர்ந்து தலிபான்களை எதிர்த்து வந்து இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த நார்தன் அலையன்ஸோட பாகிஸ்தான் ஆர்மி தொடர் பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க தலிபான்களுக்கு எதிராக வேலையை செய்வதற்காக. காலங்கள் எப்படி மாறுது பாருங்க. ஒரு பீரியடில் பாகிஸ்தான் தலிபான்களோட இணைஞ்சிக்கிட்டு நார்தன் அலையன்ஸை காலி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அது அப்படியே ரிவர்ஸில் வந்துட்டு மாறிடுச்சு. You know கார்டில் வர மாதிரி you know reverse அப்படின்ற மாதிரி டோட்டலாக நிலைமை வந்து மாறிடுச்சு. பாகிஸ்தானுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய அடியை தலிபான்கள் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே தஜிகிஸ்தானில் நடந்தது ரொம்ப ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயமா வந்து தெரியுது. கண்டிப்பாக அதுக்கு வேண்டி பாகிஸ்தான் தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. சரி, இப்போ அடுத்து இன்னும் ரொம்ப ஒரு பிரேக்கிங் நியூஸ், ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, டிசம்பர் 4, டிசம்பர் 5 இந்த 2 நாட்கள் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு ஒரு ஸ்டேட் விசிட் வந்து வர்றார். மிகப்பெரிய ஒரு விஷயம். அவர் ஈஸியாக ஃபாரின் ட்ரிப்ஸ் எங்கேயும் வந்துட்டு போவது கிடையாது. போனால் சைனா இல்லை இந்தியா. ஸோ இப்போ இந்தியாவுக்கு வர்றாரு. அங்கே உக்ரைன் ரஷ்யா போர் வந்து முடிகிற சுச்சுவேஷனில் இருக்குது. சுச்சுவேஷனில் அவருடைய இந்திய வருகையை எதிர்நோக்கி பலர் வந்து காத்திருக்கிறாங்க, முக்கியமான அறிவிப்பு ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லி. ஆனால் ஏற்கனவே கொஞ்சம் செய்தியெல்லாம் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா, Su-57 போர் விமானம் சம்மந்தமாக எந்த பேச்சுவார்த்தையும் இருக்க போவது கிடையாது, அதை இப்போ இந்தியா வாங்குகிற இன்ட்ரெஸ்ட்டில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. முக்கியமாக இன்னும் நிறைய S-400 air defence system வாங்குற அந்த கான்ட்ராக்ட் தான் போடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த S-400 air defence system உங்களுக்கு தெரியும், ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்துட்டு இருந்தது. ஸோ இந்த S-400 air defence சிஸ்டம்க்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா R-37 air to air missile அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு BVR missile. So நம்மக்கிட்ட மெட்டியார் மட்டும்தான் இருக்குது. அதுவும் ரஃபேல் 2 ஸ்குவாட்ரன் தான் இருக்குது. ஒரு ஸ்குவாட்ரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்குவாட்ரன் வந்து ஈஸ்டர்ன் கமாண்ட் கீழே வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம மெயினாக வந்து Su-30 போர் விமானம் தான் பயன்படுத்துகிறோம். ஸோ அதில் வந்து BVR missiles வந்து தேவை. ஸோ அதனால் அந்த R-37 அந்த ஏர் டு ஏர் மிசைல் சம்மந்தமாகவும் பேச்சுவார்த்தை இருக்கலாம், அந்த டீலும் வந்து கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் புட்டின் அவர்களினுடைய அந்த விசிட் வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. டிஃபென்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறையா ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில கையெழுத்தாகலாம். ட்ரம்ப் வந்து எதுவும் இந்தியாவுக்கு எதிராக பேசாமல் பண்ணாமல் இருந்தால் சரி. நண்பர்களே, இப்போது சீனாவுக்கு நம்மளுக்கு எப்படி வந்து ஒரு எரிச்சல் அவங்க கொடுத்து வந்துட்டு இருக்காங்க, அந்த சைனாவுக்கு இப்போ ஜப்பான் எப்படிப்பட்ட ஒரு கடுப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஜப்பான் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அக்ரெசிவான ஒரு மோடில் வந்துட்டு இருக்காங்க. இந்த மியாக்கோ ஸ்ட்ரீட் அப்படின்ற அந்த ஸ்ட்ரீட் அங்கே வந்து சைனா வராமல் இருப்பதற்கு தடுப்பதற்காக நிறையா மிசைல்ஸ் எல்லாம் டெப்ளாய் பண்ண பிளானில் இருக்கிறாங்க. லாங் ரேஞ்ச் க்ரூஸ் மிசைல் வந்து அவங்க இப்போ டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மீடியம் ரேஞ்ச் அப்புறம் ஷார்ட் ரேஞ்ச் மிசைல் இருக்குது. அதுலேயே லாங் ரேஞ்ச் க்ரூஸ் மிசைலை ஜப்பான் வந்து டெவலப் பண்ணுறாங்க சைனாக்கு அகேன்ஸ்டாக. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யோனாகுனி அப்படின்ற ஒரு தீவு. இந்த யோனாகுனி தீவு வந்து தாய்வான்லேருந்து வெறும் 110 கிலோமீட்டர் தான். ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஐலண்டு. அந்த ஐலண்டில் இது வரைக்கும் ஜப்பான் வந்து வெறும் ரேடாரும் சர்வேலன்ஸ் எக்யூப்மெண்ட்டும் தான் வந்து டெப்ளாய் பண்ணியிருக்காங்க சைனாவினுடைய ஆக்டிவிட்டியை மானிட்டர் பண்ணுவதற்கு. ஸோ அந்த ஐலண்டுக்கு இப்போ இந்த போன ஞாயிற்றுக்கிழமை ஜப்பானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து போயிருக்கிறாரு. போயிட்டு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த ஐலண்டில் நாங்கள் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை டெப்ளாய் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த பக்கம் சீனாவினுடைய போர் விமானங்களோ ட்ரோன்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அவ்வளோதான். இதுக்கு வந்து சைனா ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த புதன்கிழமை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஜப்பான் அப்படி ஒரு டெப்ளாய்மெண்ட்டை பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு ரொம்ப ஆபத்தான ஒரு நகர்வாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான்சி பெலோசி உங்களுக்கு தெரியும், அமெரிக்கன் எக்ஸ் ஸ்பீக்கரு. ஸோ அவங்க 2022 தாய்வானுக்கு வந்தாங்க. அப்போது சைனா பயங்கரமான ஒரு மிலிட்ரி ட்ரில்லாம் பண்ணாங்க. தாய்வானை சுற்றி வளைக்கிற மாதிரி நிறையா மிசைல்ஸ்லாம் வந்துட்டு லான்ச் பண்ணாங்க. அதில் ஒரு மிசைல் வந்து இந்த யோனாகுனி ஐலாண்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு விழுந்தது.
ஸோ ஜப்பானுடைய ஐலாண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒக்கினாவாவில் இருந்து அப்படியே யோனாகுனி வரைக்கும் வந்துட்டு வருது. ஸோ இந்த ஒக்கினாவாலிருந்து எப்படி ஜப்பானினுடைய ட்ரூப்ஸை, ரிசோர்ஸஸை டக்குன்னு வந்து இந்த யோனாகுனிக்கு மொபிலைஸ் பண்ணலாம் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக ஜப்பானும் அமெரிக்காவும் ஒரு மிலிட்ரி ட்ரில்லாம் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு சைனாவை தடுக்கணும் அப்படின்னா இந்த யோனாகுனி ஐலாண்ட் பக்கத்தில் அமெரிக்காவினுடைய ப்ரெசன்ஸ், ஜப்பானினுடைய ப்ரெசன்ஸ் அதிக அளவுக்கு வந்துட்டு இருக்கணும். அங்கே அவங்களுடைய வெப்பன்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கணும். ஸோ அதுக்கு இப்போது ஜப்பான் தயாராகிறத பார்க்குறப்போ என்ன தெரியுதுன்னா, சைனா ஏதோ ஒரு வேலையை கூடிய விரைவில் பண்ணிடுவாங்களோ, ஏதோ ஒரு பிரச்சனையை செய்ய போகிறாங்களோ அப்படின்னு ஒரு பெரிய டவுட் வந்துட்டு வருது. ஸோ எது எப்படியோ ஜப்பான் அமைதியாக இல்லாமல் சைனாவுக்கு எதிராக வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் சைனா வந்து அவங்களுடைய அந்த பலம், என்ன பலம், பொருளாதார பலம், அதை வச்சு ஜப்பானுக்கு அகேன்ஸ்டாக நடவடிக்கை எடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்படுற அந்த சீ ஃபுட்ஸை போன வாரம் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதனால் ஜப்பானுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் சைனீஸ் தான் நிறைய பேர் ஜப்பானுக்கு டூரிசம் வந்துட்டு போகிறாங்க. மற்ற எல்லா நாட்டையும் விட ரொம்ப அதிகமாக இந்த ஜனவரிலேருந்து செப்டம்பர் வரைக்கும் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 மில்லியன் பேர் வந்து போயிருக்கிறாங்க. ஆனால் இப்போ சைனீஸ் கவர்மெண்ட் நீங்கள் யாரும் ஜப்பானுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டேரக்ட் அட்வைசரியாக வந்துட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் ஜப்பானுடைய டூரிசம் இண்டஸ்ட்ரி பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ ஒரு டைமில் ஆஸ்திரேலியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில பயங்கரமான ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருந்தது. இப்போ ட்ரேட் வார் மாதிரி வந்து நடந்தது. அப்போ ஆஸ்திரேலியாவினோட ஒயின்ஸை வந்துட்டு நாங்கள் இம்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சைனா வந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. அதில் ஆஸ்திரேலியாவுக்கு பயங்கரமான ஃப்ளாஸ் வந்துட்டு இருந்தது ஃபைனான்ஷியலாக. ஸோ இப்போ திருப்பியும் ரிலேஷன்ஷிப் வந்து நார்மலைஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த ட்ரேட் அப்படின்னு வர்றப்போ அதில் வந்து சைனாவுக்கு ஒரு பெரிய எட்ஜ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை வச்சு தான் அவங்க நிறையா படம் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஜப்பான் அவங்க மேலே என்ன தான் ஒரு பொருளாதார நடவடிக்கை சைனா எடுத்தாலும் அவங்களுடைய ஆக்ஷன்ஸை கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் சைனா கொஞ்சமாவது யோசிப்பாங்க. இல்லாட்டி தாய்வானை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப குளிர் விட்டு போயிட்டு நிறையா வேலைகளை மிலிட்ரியாக அவங்க வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமான விஷயம் பார்த்தோம். சைனா வந்து 4 உளவு கப்பல்களை இந்தியன் ஓஷன் ரீஜனில் டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியா ஒரு முக்கியமான மிசைல் டெஸ்ட் வந்துட்டு பண்ண போகிறாங்க. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.